Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பூனம் சாரி எப்படி ஓரம் தைப்பதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா என்கிட்ட ஒருத்தங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. பூனம் சாரி ரெண்டு விதமாக பண்ணலாங்க. ஒரு விதம் பார்த்தீங்கன்னா, இப்படி லைட்டாக ஓரத்தில் கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் இப்படி கையிலே இழுத்து இப்படி எடுத்தனாலேயே ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே வரும். ஓரளவுக்குன்னு இல்லை, மோஸ்ட்லி ஸ்ட்ரைட்டாக தான் வரும், உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இன்னொரு விதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிசர்லேயே நார்மலாக எப்போ எப்படி கட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி கட் பண்ணி எடுக்கிறது தாங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறதே இல்லை. ஏன்னா அது என்னமோ புது சாரினால எனக்கு அப்படி பண்ணும்போது கொஞ்சம் நல்லா படுறது இல்லை. நல்லா படுறது இல்லைன்னா எனக்கு அது சரி வேறவங்க சாரி நம்ம அப்படியே கையிலே கிழிக்கும் போது ஒரு மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் பண்ணுறது இல்லைங்க. நான் அப்படியே சிசர்லேயே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துரும். இல்லை உங்களுக்கு சுத்தமாக வரலன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வரும். இந்த மாதிரி த கட் பண்ணும்போது இன்னொரு யூஸ் என்னென்னா, ஒரு சிலவங்களுக்கு தைச்சி பிடிச்ச பின்னாடி இப்படி கீழே இழுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி இழுத்துட்டு போகிற பிரச்சனை இதில் வராதுங்க. உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே கிடைக்கும். மாதிரி இதில் இப்போ அந்த ஒயிட் கலர் பார்டர் அப்படி தெரியினாலும் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக என்னன்றது வீடியோவில் கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. ஆனால் அது ஸ்ட்ரைட்டாக தாங்க இருக்குது, கரெக்டாக இருக்கும், தைக்கும்போது சரியாக தான் இருக்கும். ஆனால் நான் வந்துட்டு பர்சனலி நான் வந்துட்டு இந்த ம இந்த மெத்தடை நான் வந்துட்டு சில பண்ணுறதே இல்லைங்க. இந்த மெத்தடில் நான் தான் சொன்னால சிசர்லேயே கட் பண்ணி எடுத்துரும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரெண்டு விதமாக பூனன் சாரி ஓரம் தைக்கிறது எப்படிங்கிறத காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் மிஷினில் நூலெல்லாம் போட்டுட்டு, ஆக்சுவலி நான் உங்களுக்கு பூனன் சாரிங்கிறது உங்களுக்கு எப்படி, நான் வந்துட்டு எப்படின்னா ஒரு தையல் போட்டுட்டு திரும்ப இன்னொரு தையல் போட்டுரும். பலரும் பல விதமாக தைக்கிறவங்க இருக்கிறாங்க. நான் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு இது இப்படி மடித்து வச்சுட்டு ஒரு ஓரம் ஒரு தையல் போட்டுரும், அதுக்கப்புறம் இன்னொரு தையல் போட்டுரும். அப்படி போடும்போது தான் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன தான் தைக்க தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் பூனம் சாரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தையல் ஒரே டைமில் ரெண்டு தையல் போட்ட மடித்து தைச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சுருக்கலாக கொஞ்சம் கோணையாக இருக்கிற மாதிரி தாங்க வரும். அது கரெக்டாக வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு தையல் இப்படி போட்டுருங்க. அதுவும் நான் வந்துட்டு தைக்கிறதுல ரொம்ப பட்டையாகலாம் போடலைங்க, ரொம்ப மெலிசாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா என்னோடய கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மொத்தமாக தைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு மெலிசாக தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தைக்கணும்னு சொல்கிறனால நான் ரொம்ப கம்மியாக தாங்க விட்டு தைக்கிறேன், அவங்களுக்கு மெலிசாக வேணும்னு கேட்டிருக்கனால. உங்களுக்கு எடுத்து ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கூட மடித்து வச்சு தைங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் ரொம்ப ஓரமாக வச்சு தைச்சிருப்போம், நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சு தைச்சிருங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு நம்ம தைக்கும்போது தாங்க நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா என் ரொம்பலாம் கோணையாக இருந்தால் கூடியும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு ஸ்டிச் மடிச்சு இந்த மாதிரி ஒரு டைம் மடிச்சுட்டு திரும்ப இன்னொரு டைம் மடித்து தைக்கும்போது ஓரளவுக்கு நல்லா இருக்கும்பா, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். என்ன அந்த சாரியில் ஒரு ரெண்டு தையல் தெரிகிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. உங்களுக்கு இது சாரி நல்லா கோணையாக போகாமல் ஓரளவுக்கு நேராகவே நல்லா தைக்க முடியுங்க. இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் வந்துட்டு தைச்சிட்ருக்கிறேன்.
நான் இதில் இன்னொரு மெத்தட் கூட காமிக்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் அதுவும் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டாவது டைம் நம்ம மடித்து தைக்கிறோம். ஒரு டைம் நம்ம மடித்து தைச்சிட்டோம்ல, அதில் இன்னொரு டைம் கூட நம்ம மடித்து தைச்சிட்டோம் அப்படின்னா தையல் பார்க்கவும் நீட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்பலாம் கோண கோணையாக போகாமல் ஸ்ட்ரைட்டாக கிடைக்குங்க. எடுத்த உடனே ரெண்டு டைம் மடித்து தைக்காமல் இருந்தால் மட்டும் போதும். இப்படியே தைச்சிட்டு வாங்க. இப்போ இதுதாங்க ஃபஸ்ட்டு மாடலு தைக்கிறது. பாருங்கள், உங்களுக்கு தையல் அடிச்சுட்டு வரும்போதே தெரியும் எப்படி கரெக்டாக வந்திருக்குன்ட்டுன்னு. ஏன்னா இது ரொம்ப வலிக்கிட்டு போகிறனால உங்களுக்கு இப்படி தைச்சாதாங்க கரெக்டாக நிற்கும், கரெக்டாக இருக்கும் தைக்கிறதுக்கும். பார்க்குறதுக்கு ஃபஸ்ட் ஒரே தையலில் தைக்கிறத விட ரெண்டு தையல் போடுறாங்க அப்படிங்கிற ஒன்று மட்டும்தான் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த சாரியோட இன்னொரு ச பக்கம் வந்துட்டு நான் இன்னொரு மாடல் எப்படி தைக்கிறேங்கிறது காமிக்கிறேன். ஒரு சிலவங்க இன்னொருத்தவங்க எப்படி தைப்பாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப்பில் அப்படியே ஃபஸ்ட்டே ஒரு தையல் மட்டும் போட்டு விட்டுருவாங்க. ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப்பில் நேராக ஒரு தையல் போட்டு விட்டுருவாங்க. ஆக்சுவலி இப்படி தைக்கலாம். ஆனால் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இந்த மெத்தட் வந்துட்டு பிடிக்கிறது இல்லைங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு காமிச்ச அதே தான் எனக்கு பிடிக்குது. ஆனால் ஒரு சிலவங்க இப்படியும் தைக்கிறாங்க அப்படின்னு காமிக்கிறதுக்கோசரம் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இப்படி ஹாஃப் இன்ச்சில் அப்படியே நேராக ஒரு தையல் போட்டு வருவாங்க. தையல் போட்டு வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அந்த தையல் இருக்குல்ல, அந்த தையல் கிட்ட ஒரு மடிப்பு மடிச்சுட்டு திரும்ப இன்னொரு மடிப்பு அப்படியே மடிச்சுக்குவாங்க. அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வரும். அதுக்காக தான் அப்படி தைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரஃப் அடிச்சுக்குவாங்க. ரஃப் அடிச்சுட்டு தைங்க. அப்படி என்ன, ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப்பில் ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டிருக்கோம்ல, அந்த தையல் தாண்டி இந்த பக்கம் வராதுன்னு வச்சுக்குவே, அதே தையல் அதுக்குள்ளேயே முடிச்சிரும்னு வச்சுக்க, அப்போ நமக்கு இன்னும் ஸ்ட்ரைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு என்னென்னா இந்த மாதிரி தைக்கும்போது அந்த ஃபினிஷிங் எனக்கு வந்துட்டு பிடிக்கல. அதனால் நான் இந்த மாதிரி மெத்தடில் நான் தைக்கிறது இல்லைங்க. உங்களுக்கு இப்படி பிடிச்சிருக்குன்னா நீங்கள் இப்படி தைச்சிக்கோங்க. இல்லை நான் ஃபஸ்ட்டு காமிச்ச மெத்தடில் தான் தைக்கிறனால அப்படியே கூட ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அது உங்கள் விருப்பம்தான். ஏன்னா நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். எனக்கு வந்துட்டு இது பிடிக்கிறது இல்லை. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கிறோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது தையல் வீடியோ தெரிஞ்சுக்கணும், எனக்கு இப்படி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். பாய்.